அதுக்குள்ளே கொண்டு வந்துட்டியா? வேன் இப்போ தான் வந்துச்சு, வேன் வச்சுட்ட.
போயிட்டாங்களா? கிளம்பி போயிட்டாங்களா?
என்ன தேடிட்டு இருக்கிற?
அது என்ன ஒரு தலையில பூச்சி கூட இருக்குது சாமி, கள்ளி பூச்சியாட்டு இருக்குது. அது வேற குட்டி ஆட்டுக்கு வயிற்றால போயிருமில்ல, அதெல்லாம் அக்கறை கிள்ளி எறிஞ்சிட்டு சுத்தமான புல்லா கட்டி விடுறாங்க பாரு, போட்டு வச்சுக்கிறேன் பாரு.
ம், இப்போ தான் வேன் வந்துச்சு.
சரி சரி, அது ஏதோ ரெண்டு கடிக்கிட்டாலும் ஈரமாக தான் இருக்குது புல்லு,
பாருங்க ஃப்ரெஷ்ஷாக இருக்குது.
புல்லெல்லாம் ஈரமாக இருக்குது.
அதுக்கு வேற இப்படி வேற தோரணதும் கூட்ட அது திங்கிற மாதிரி திங்கிறதே இல்லை. பெரிய மூட்டிலேருந்து கொண்டு வந்தது.
ஆமாம், அப்புறம் குட்டிகளுக்கு பாரு, முன்னத்தலை, குட்டிகளுக்கு முன்னத்தலை வந்த உடனே ஆடு இதில் பூந்து சீக்கிரமாக திங்கி அதை பார்த்துக்கு நல்லா.
ம், கொறிச்சுக்கு. ஆமாம். ம்,
அப்புறம் இன்னொன்று கொண்டு வந்துக்கிறவா
என்னது?
கீரை கொழு கொழுன்னு கிடக்குது.
ஏ இங்கே வாரு. அட சாமி, ஃப்ரெஷ்ஷாக இருக்க மாட்டேங்குதே.
ஐயோ அப்படியே எனக்கு அவசரம் அவசரம் பொறிக்கிறக்கே டைம் இல்லை. ஆனால் விடுறக்கு மனசு இல்லை. ஒரு அஞ்சாறு மட்டும் அவதியே இது மாதிரி இது மாதிரி கீரை ஒரு ஒரு தடவை பெரிய எப்படி கெழுட்டு கீரை போய் பூ பூத்து அப்படி பழுத்து கிடக்குது.
ஆ,
தலையெல்லாம் மஞ்சள் மஞ்சளாக ஒரு ரெண்டு முடி வாங்கிட்டு வந்து கடைங்க அப்படின்ட்டு கொண்டு
இங்கே பாருங்க, இது வந்து குமுட்டி குமுட்டி ரக்கரி, இது பண்ணை ரக்கரி.
இது.
இங்கே ஒரு பூச்சி பாரு,
ஆமாங்க. ஐயோ பூச்சி இருக்கு பார்த்துக்கோ.
மலையேத்து பாரு.
அப்புறம் இது பண்ணையிலையும் இது ஒன்றுங்க குச்சி குச்சியாக பண்ணைங்க.
தொய்யல் இல்லையா?
தொய்யல் இல்லை, தொய்யலும் இருக்குமே. நான் வரப்புல இவ்வளோ வரப்புல கிள்ளுன்னு இதெல்லாம்.
இங்கே வாருங்க, ஃப்ரெஷ்ஷாக இந்த மாதிரி உங்களுக்கு கிடைக்குமா? எங்களுக்கு கிராமத்தில் தான் கிடைக்கும்.
பாவம் நிறைய நண்பர்கள் காட்டுக்கீரை சாப்பிட்லான்னு ஆசையாக இருப்பாங்க.
இங்கே வாருங்க.
ஆசை
ஓ கிளி பெரியம்மா ஊருக்கு போகிற மாதிரி இருந்திருந்தா பாதி கொண்டு போயிருக்கலாம்.
பெரியம்மாவுக்கும் பெரியப்பனுக்கும் ரொம்ப பிடிக்கும். கடையில் வாங்கிட்டு வந்துருக்குது பெரிய.
நான் போன டைம் போகும்போது பாவம் எங்கேயோ போய் கொண்டு வந்து கிடஞ்சி எப்படி வச்சிருந்துச்சுலோ.
அதுதான் இங்கே வரும்போது எப்படி இந்த பழுத்த கீரையை நான் பேசினேன்.
ம் ம் இங்கே வேறு பூ பிடிச்சிருக்குது வேறு.
ஆமாம், பூ பிடிச்சிருக்குது குமிட்டி. இதுலேயே வெள்ளை குமிட்டின்னு ஒன்று இருக்கு.
அன்னைக்கு இந்த கோவில் திருவிழா வந்துச்சுலங்க, கருப்பராயன் கோயில். அப்போ அந்த பச்சையத்தா கோயில்கிட்ட அங்கெல்லாம் கச கசன்னு கிடக்குதுல.
ம்,
அந்த
ஐயோ அங்கே குமிட்டி பயங்கரமாக முளைச்சி கிடக்கு.
அங்கே ஒருத்தர் ரெண்டு பேர் வண்டி கொண்டாந்து நிறுத்திட்டு விற்கிறதுக்கு அப்படி பொறிச்சிட்டு போயிட்டு இருக்கிறாங்க.
ஆமா, கண்ட பக்கமெல்லாம் பொறிக்கிறாங்க. சகதியில சாக்கடையில எல்லாம் சாக்கடையில பொன்னாங்கண்ணி கீரை பொறிச்சிட்டு இருக்கிறாங்களாமா ஒருத்தர் சொன்னாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், அங்கே வந்து அங்கே வந்து ரொம்ப அந்த சைடு சுடுகாடு, இந்த சைடு ஃபுல்லாக பள்ளத்தில் தண்ணி கஜ கஜன்னு இருக்குது. உங்களுக்கே தெரியும் ஆடு மாடு மேய்க்கிற பக்கம். அங்கே வந்து நான் என்னடா பண்ணுறாங்க உட்காந்துட்டு பார்த்தா கட்டு கட்டாக அப்படியே கத்தியில் அரு கட் பண்ணி கட் பண்ணி மக்களெல்லாம் வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்குதுன்ட்டு பாவம் அப்படி வாங்கி சாப்பிட்றாங்க மார்க்கெட்டில்.
அங்க கொழு கொழுன்னு கிடந்தது தொய்யலு.
ம் அதத்த குட்டு குட்டா குட்டு குட்டா இருந்துச்சுலோ.
நானே பார்த்து ஆடு மேய்க்கிற பக்கம் அந்த சேமனி இதோட்ட வரப்போறோம் குட்டு குட்டா முளைச்சு கிடந்தது.
அங்கதான் அதே பக்கம்தான் அந்த இந்த இலந்த மரத்துக்கு கீழே, அந்த கீழே
எப்படி வெத்தை விழுந்த மாற. ஐயே அதை பொறிச்சிட்டாங்களா? நான் தினமும் ஆடு மேய்ச்சி போச்சாட்டு இருக்குது, ஒன்னையுமே காணணும் மாத்த.
கட் பண்ணி அப்படி எட்டு போகிறாங்க. நாம் தெரியாதவங்க மார்க்கெட்டில் வாங்கி எல்லா கீரையுமே சாப்பிட்றோம். அதனால் ரக்கரி வந்து
அதுக்கு தான் பெரிய வாங்கிட்டு வரங்காட்டி நான் திட்டுனேன்.
நீங்கள் அந்த மாதிரி ரக்கரி வாங்கினீங்கன்னா தெரிஞ்சவங்ககிட்ட இந்த மாதிரி தோட்டத்துக்காரங்க கொண்டு வந்தாங்கன்னா வாங்குங்க. மற்ற பக்கமெல்லாம் வாங்கி சாப்பிடாதீங்க.
ஆமாங்க.
அது சத்துன்னு நம்ம வாங்கணும், அதில் நிறைய இன்ஃபெக்ஷன் தான் ஆகும்.
ஐயோ அதை அதை வந்து வாமிட் வந்துருங்க.
நீங்கள் வேறு ஏதாவது அதுக்கு பதிலாக செங்கீரை அந்த மாதிரி மணத்தக்காளி கீரை,
அதையே செங்கீரை வேணா வாங்க, அது வந்து தோட்டத்துக்குள்ள தான் போட்டு வைப்பாங்க.
மணத்தக்காளி இதெல்லாம் வாங்கிக்கலாம். இந்த ரக்கரி மட்டும்
ம் மணத்தக்காளியுமே கண்ட பக்கம் முளைக்குது.
இருந்தாலும் அது அந்த அளவுக்கு கிடைக்காது. இந்த ரக்கரி தான் மெயினாக கண்ட கண்ட பக்கமெல்லாம் முடுங்கிட்டு வந்துடுறாங்க. பார்த்து வாங்கிக்கோங்க. நான் அன்னைக்கு தான் பார்த்துட்டு எனக்கே கஷ்டமாக போச்சு. எந்த மாதிரி பண்ணுறாங்க பார்த்தியா, காசு கிடைக்கட்டுன்ட்டு அடுத்தவங்களுக்கு கொண்டு போய் எப்படி கொடுக்குறாங்களே, மனசாட்சியே இல்லாமல்.
வாமிட் வர மாதிரி இருக்குமே, அதை எப்படித்தான் பண்ணுறாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு எங்கள் வீட்டில் ரக்கரி கடைய போகிறோம். சூப்பராக இருக்குது.
ஆமாம், சூப்பராக இருக்கும்.
சரி, சாப்பிட்டு கிளம்பு.
சரி நான் சரி நான் போய் கு குளிச்சுட்டு சீக்கிரமாக கிளம்புறேன்.
ம், பாய் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு யாருக்கு ஃபேவரட் அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணிடுங்க. எல்லாருக்குமே மோஸ்ட்லி பிடிக்கும்.
அனைவருக்கும் இனி இனிய காலை வணக்கம்.
வணக்கம். லாஸ்ட்டில் சொல்கிறேன். இது வந்து பருப்புக்குள்ளேயும் போட்டு கடையில் பாதி வந்து, ஆனால் இதெல்லாமே க்ளீன் பண்ணிட்டு எடுத்தீங்கன்னா ஒரு ரெண்டு வேளைக்கு சாப்பிடல எல்லாருமே, அவ்வளோதான் வரும்.
ஆமாம் ஆமாம், சூப்பராக இருக்குங்க.
ஏமா
நான் மனம் அடிக்கி நல்லா
அப்புறம் பருப்புக்குள்ளேயும் போட்டு கடைஞ்சிக்கலாம். க்ளீன் பண்ணி வச்சிட்டோம்னா செஞ்சுக்கலாம்.
ஆட்கீரைங்கிறதுனால மனம் கம கமன்னு அடிக்குங்க.